நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேவாரத்தில் மின் இணைப்பு வழங்குவதற்கு 20,000 ரூபாய் லஞ்சம் கேட்ட உதவி மின் பொறியாளர் கைது. தேனி மாவட்டம் தேவாரம் வடக்கு தெருவை சேர்ந்தவர் ராமச்சந்திரன். ராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற இவர் தனது சொந்த விவசாய நிலத்தில் விவசாயம் செய்து வரும் நிலையில் விவசாய பயன்பாட்டிற்கான இலவச மின்சாரம் பெறுவது குறித்து கடந்த 2022ஆம் ஆண்டு மின் வாரியத்தில் மனு அளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து இவருக்கு இலவச மின்சாரம் வழங்குவது குறித்து அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் மின் இணைப்பதற்காக ரூபாய் 9,250 அரசு விதிமுறைப்படி பணம் செலுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து ராமச்சந்திரன் தேவாரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள உதவி மின் பொறியாளர் அலுவலகம் பிரிவு ஒன்றில் இணைப்பு வழங்குவது குறித்து உதவி மின் பொறியாளர் லட்சுமணன் என்பவரை நேரில் சந்தித்துள்ளார். பொறியாளர் லட்சுமணன் மின் இணைப்பு வழங்குவதற்கு அதிக தொகை கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு ராமச்சந்திரன் ஏற்கனவே அரசு விதிமுறைப்படி பணம் செலுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். அதனை ஏற்க மறுத்து ரூபாய் 20,000 தந்தால்தான் அனுமதி வழங்கப்படும் என்று பொறியாளர் லட்சுமணன் கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் ஒரு முன்னாள் ராணுவ வீரருக்கு இந்த நிலைமையா என்று வேதனை அடைந்த ராமச்சந்திரன் ரூபாய் 20,000 லஞ்சம் கேட்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் முன்னாள் ராணுவ வீரரான ராமச்சந்திரன் அதற்கு சம்மதம் தெரிவித்துவிட்டு தேனி லஞ்ச ஒழிப்பு துறை அலுவலகத்தில் புகார் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து துணை கண்காணிப்பாளர் பொ. நாகராஜ் அறிவுறுத்தலின்படி ரசாயன பவுடர் தடவிய ரூபாய் நோட்டுகளை ராமச்சந்திரனிடம் கொடுத்து மின் பொறியாளர் அலுவலகத்தில் கொண்டு கொடுக்குமாறு கூறி அவரை மாறு வேடத்தில் பின்தொடர்ந்துள்ளார். பவுடர் தடவிய ரூபாய் 20,000 நோட்டுகளை கொண்டு சென்ற ராமச்சந்திரன் இளநிலை பொறியாளர் லட்சுமணனிடம் லஞ்சம் கொடுக்கும் பொழுது மாறுவேடத்தில் இருந்த நாகராஜ் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு துறையினர் மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான அலுவலகத்திலேயே கையும் களவுமாக பிடித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அவர் மீது அங்கேயே வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்ட நிலையில் உரிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு பொறியாளர் லட்சுமணன் கைது செய்யப்பட்டார். இதுபோன்று வேறு யாரிடமும் மின் இணைப்புகள் வழங்குவதற்கு லஞ்சம் பெற்றுள்ளாரா என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.